தலைப்பு
தலைப்பு அன்பின் பெருமிதம்.
எப்படி?
ஆ, பெருமிதம் என்னென்று பார்ப்போம்.
அன்பண்டாலே பெருமை தானே. ம்.
முதலிரவில் அவள் தன் கணவனின் பர்ஸை திறந்து பார்க்கிறாள்.
ம். Bus.
Purse.
Purse purse. ம்.
முதலிரவில் அவள் தன் கணவனின் பேர்ஸை திறந்து பார்த்தாள்.
ம்.
அதில் தன்னை விட அழகான ஒரு பெண்ணின் புகைப்படம் இருந்தது. ஆஹா!
ஆ.
அவள் ஒரு கணம் திகைத்தாலும் அதை பார்த்ததாக காட்டிக்கொள்ளவே இல்லை.
ஆ.
அடுத்த நாள் சிலரின் குறை சொற்களிலிருந்து அவள் தெரிந்து கொண்டாள் கணவனின் பலமான முன்னிய காதல் வாழ்க்கை பற்றி.
ம்.
சொல்லி போட்டாள், விடியவே சொல்லி போட்டாள்.
இன்னொரு இன்னொரு காலத்துல ஒரு காதல் ஒன்று இருந்திருக்கு.
ஆ, இருந்திருக்கிறது.
ம்.
குடும்பத்தினரின் கட்டாயத்திற்கு மறந்து அந்த பெண்ணை விட்டுவிட்டு தன்னை திருமணம் செய்து கொண்டதாக அறிஞ்சிட்டாள்.
ம். ம்.
அவளுக்கு வருத்தமாக இருந்தாலும் அதை அவள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவள் நல்ல மனதுடன் அவனை காதலிக்க தொடங்கினாள்.
ம்.
பல கஷ்ட நேரங்களிலும் அவள் கணவனுக்கு உறுதுணையாய் நின்றாள்.
சு நல்லா நல்ல பெண்.
அதுதான் பெண். பெண் அவள்தான் பெண்.
அவள்தான் பெண்.
பொறுமைக்கு சிகரம் பெண்.
ம்.
இதுதான் உண்மை. அவனுடைய வெறுப்புகள் மெதுவாக மெதுவாக மறைந்தன.
அவருடைய வெறுப்புக்கள்.
ஓ, அவனுடைய வெறுப்பு வெறுப்புகள் அவன் அவனுக்கு முதல்ல இந்த பிரச்சனை ஒன்று தானே. அப்ப இவளிஞ்சி அன்பிலே அவன் மாறுறான்.
ஆ, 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 ஆ.
ஓ ஓ இப்போ அவன் மாறிட்டான்.
முதல் இண்டஸ்ட்ரியில் இப்போ. ம்.
என்னடா அவள் அவளோ அவள் அறிஞ்சும் அறிஞ்சது மாதிரி காட்டிக்கொள்ளாமல் என்ன இவன்கிட்ட அன்பு காட்டுறாள்.
ம்.
சில நாட்களுக்கு பிறகு அவள் முற்றத்தை சுத்தம் செய்யும் போது கிழிந்த ஒரு புகைப்படத்தின் துண்டுகள் கிடைத்தன.
ம்.
அவள் அதை ஓடி இல்லை அவள் அதை ஒட்டி வைத்த போது அவளால் நம்ப நம்பவே முடியவில்லை.
ம். ஒட்டி. ம். ம்.
அது கணவனின் பேர்சில் இருந்த புகைப்படம். அவள் ஓடிச் சென்று தூக்கி கொண்டிருந்த தூங்கி கொண்டிருந்த கணவனை எழுப்பாமல் அவனுடைய பேர்ஸை திறந்து பார்த்தாள்.
ம். ம்.
அதில் அந்த அழகான பெண்ணின் புகைப்படத்துக்கு பதிலாக தன் கருப்பான முகம் இருந்தது. ஐயோ,
கரப்பண்ணோன்னே எங்க எங்கட ஷர்ட்டு ஞாபகம்.
கருப்பான முகம் இருந்தது.
ம்.
அவள் அந்த பேர்ஸை மார்போடு அணைத்துக் கொண்டாள்.
ம்.
காதலை வலுக்கட்டாயமாக பெற முடியாது. அது important point important point.
இல்லை, not the point. Important point. காதலை கட்டாயமாக கஷ்டம்.
காதலை வலுக்கட்டாயமாக பெற முடியாது. அது மனதில் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று.
ம்.
அதற்கு அழகை விட நல்ல நல்லது குணமே.
நல்லது. ம்.
அதற்கு அழகை விட நல்லது குணமே, நல்லது குணமே, அழகை விட நல்லது குணமே.
ம். குணம்தான்.
பொறுமையாக காத்திருப்பதும் தெளிவாக நடந்து கொள்வதும் தான் உண்மையான அன்பின் அடையாளம்.
Not the point.
Not the point.
பொறுமையாக காத்திருப்பதும் தெளிவாக நடந்து கொள்வதும் உண்மையான அன்பின் அடையாளம். நாம்
இவருக்கு கணக்கு அனுபவம் இருக்கு. கதைக்க விட்டா இப்ப கதை பாரு இப்ப காதல பற்றி.
நீ இப்ப இத வச்சு கொண்டு இப்ப இப்ப யோசிச்சு பார். இப்ப இப்ப பேச எடுத்திருந்தா நிலை என்ன?
இப்ப எனக்கு தெரியாது.
அண்டி இரவு அதிர்ந்திருக்குமோ வீடு இல்லையோ?
இப்ப கவனம் இந்த பார்த்தோன்னு இருக்க படிகள் பர்சலுக்குள்ள என்ன இருக்குமென்னா இருக்கா செக் பண்ணி பாருங்கடாப்பா.
இருந்தா எடுத்து எடுத்து வச்சிருங்கோ. அப்படி இல்ல, காதல்ன்றது உண்மை காதல் அதான். இப்ப சில விஷயங்களை சில விஷயங்களை நாங்கள் முதல் பொறுமையா இருந்து யோசிச்சு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு பார்க்கணும்.
அன்பு வந்து ஆ சொல்லுங்க. ம்.
சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சில பேருக்கு அப்படியான மாற்றங்களை உருவாக்கும்.
ம்.
கூடுதலாக காதலிப்பவர்கள் காதலித்தவர்களை திருமணம் செய்வது என்பது உலகத்திலே மிக மிக குறைவு.
அறிவு.
இது இம்மி விடமில்லை, அப்படி இருக்கிறார்கள், அது குறைவு இல்லையோ?
இன்னியும் இடமில்லை. Very rare.
ஓ, காதலித்து திருமணம் செய்தவர்கள் சந்தோஷமாக இருந்ததாகவும் இல்லை,
ம். திருமணம் செய்து காதலித்தவர்கள் நல்ல ம்.
திருமணம் செய்து காதலித்தவர்கள் தான் கூட அதிகமாக இருக்கிறார்கள் இல்லையே? அது ஒழுங்குபடுத்தப்பட்ட காதல், காதலித்ததை விட சில அன்பாக இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள்.
நிலைமை அப்படித்தானே, ஒண்ணும் செய்யல. நல்லா இருக்கு.
அது ஒவ்வொருவருடைய மனதை பொறுத்து, அந்த மனநிலையும் அந்த பொறுமையும் அவர்கள் அறிந்து கொள்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அதுதானே.
மனநிலை தான் முக்கியம். ம். ம்.
ஓ, புரிந்து கொள்ள புரிந்துணர்வு கொள்ளலாம் அதுல.
ம்.
அப்ப ஆணும் பெண்ணும் தங்களை தாங்கள் புரிந்து கொண்டு அவருடைய சூழலை புரிந்து கொண்டு, அவர் இன்றைக்கு கோமா இருக்கிறேன் என்றால் ஏன் கோமா இருக்கிறேன் முதல் யோசிக்கணும்.
ம்.
இவர் என்ன கோமா இருக்கிறேன் இந்தியாவை புரிவுறுத்தால்
வாழ்க்கை விட்டு அஞ்சு போய்
நொற்றுங்கி போடும், நொறுங்கிச்சோ பேந்து ஒட்டவே இல்லாது.
சின்ன பின்னமா போடும். கிளாஸ் எல்லாம் கிளாஸ் மாதிரி இருக்கணும் வாழ்க்கை.
ஆகையினால கிளாஸ் மாதிரி. ஆகையினால இந்த கதையை வச்சுக்கொண்டே எல்லாரும் புரிஞ்சு அதன்படி நடந்தீங்கன்னா வாழ்க்கை சொர்க்க லோகம் இல்லையோமா?
ம். சிறப்பா இருக்கும். அன்புக்கு கணக்க அன்பை பற்றி கதைக்கிறேன்னா கதைச்சு கொண்டே போகலாம்.
கணக்கு கதைக்கலாம்.
இந்த அன்பு ஓ, அன்பு அன்புக்கு அன்புக்கு அதை சொல்லி முடியலாது.
அன்புக்கு அணை இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கும் அருவி, ஊற்றெடுத்துக்கொண்டே இருக்கும்.
அன்பு ம், அன்பு ஒரு இது ஒரு இதில் இருக்கு அப்படின்னு சொன்னால் அன்பு அன்புக்கு வந்து அன்புக்கு வரைவிலக்கணம் சொல்கிறாங்க.
ம்
சில சில பண்புகளை வச்சு சொல்கிறாங்க.
ம்
சரியா? அன்புக்கு வந்து நீடிய சாந்தம் இருக்குமா, தயவு இருக்குமா, இரக்கம் இருக்குமா, தன்னை வந்து புகழாது இந்த அன்பு.
ம் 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 ஆ
சரியா? இரும இருமாப்பா இருக்காது. மற்ற அந்த புகழ்ச்சி புகழ்ச்சியை வந்து நாடாது, கோபம் கொள்ளாது.
புகழ்ச்சியும் இருக்காது, நாடாது, கோபம் கொள்ளாது. ஆ, இப்படி எல்லாம் இருக்கு.
இப்படி இப்படி சில சில பண்புகள் இருக்கு.
அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ் விஷயம் முடிஞ்சு.
மற்றது அன்பு எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை அன்பு தான்.
ம்
அன்பு வந்து சகல பாவங்களையும் மூடும் பண்ணுவாங்க.
மூடுமா. ம் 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 அது நான் நினைக்கிறேன் அன்பன்றதை நீ அன்பா அன்பைத்தான் அன்பன்னு சொல்லணும், வம்பெல்லாம் சொல்லல.
நீ என்னதான் செய்திருந்தாலும் அது அந்த கண்ணுக்கு தெரியாது. ஓ வம்ப சொல்லையில
அன்பன்றது அது ஒரு புனிதமானது, சக்தி இருக்கு.
அதுக்கு வந்து சக்தி இருக்குன்றாங்க, பவர்ஃபுல்.
அது அன்பு. நாங்கள் சும்மா நினைக்கிறதெல்லாம் அன்பில்லை.
அன்பென்றால் உயிரையும் கொடுக்கும் இல்லையே?
அன்பு போல ம். இந்த உலகம் இயங்குறது வந்து அன்பால தான்.
அன்பால. இந்த அன்பு குறைஞ்சு போறதால உலகம் இன்றைக்கு தரவுகளாக திரும்புது. இந்த தட்டுகள் எல்லாம் வேறுபட்டு இறங்கப்பட்டு தெரியுது.
சரியா? அந்த கடவுளும் சொல்ல சொல்ல உன்னை போல் பிறனை நேசி என்றது.
நேசி. ஓ ம் ஓ அன்பு
அ அன்பு தான் எல்லாத்துக்கும் ஆதாரமே அன்பு தான். ம். அண்ணால் கன விஷயங்கள் அன்பு பற்றி கதைகளை சொல்லலாம்.
கதைக்கு இப்போ கனவேருக்கு பிரச்சனை இப்போ வெறும் இவைக்கு தேவையற்ற கதையை சொல்லி காதை பற்றி அடிக்கதான் மரம் பெறும் கொஞ்சம் பேருக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு.
ம்.
இவை பற்றி எங்களுக்கு கதைக்கணும் அன்பை பற்றி இல்லையே?
ம், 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 ம்.
அன்பை பற்றி கதைச்ச வேண்டாம். இப்போ சின்னாவும் அவுட்டா போகுது உங்களோட எனக்கு பார்க்க.
<laughs>
ஆகையினால நாங்கள் சின்னாவை காப்பாற்றுறதுக்காக இதுல இருந்து விடை வருவோம் இல்லையே?
ம். ஓ!
ஓ அன்புக்கும்
அப்ப நன்றி. அ உண்டு அழைக்கும் தாள்.
அடைக்கும் தான் நல்லா இருக்கு. நான் சும்மா இதை பார்த்தோன்னு இருக்கா வாசிக்கணும் மாதிரி வாசிச்சு விட்டுட்டேன். இது என்ன மாதிரி இருக்குன்னு இருக்கா கருத்தை போடுங்க இல்லையே? அப்போ நாங்கள் தொடர்ந்து ஒரு கிடக்கு விடைபெறுவோம்.
இதுல கணக்கு இதுலயும் இன்னொரு கிடக்குது. நாங்க விடைபெறுவோம்.
நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.